சிவாஜி வைத்திருந்த 100 பவுன் எடையுடைய பேனா யாரிடம் கொடுத்தார்னு தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவில் எத்தனையோ கொடைவள்ளல்களை பார்த்திருப்போம். அதுவும் பல பேருக்கு தெரிந்தவங்க யாருன்னா நடிகர்கள் NS Krishnan, அவருக்கு அடுத்தபடியாக எம்ஜிஆர். இவர்களை தான் தமிழ் சினிமாவின் மாபெரும் கொடைவள்ளல்களாக கண்டிருக்கிறோம். ஆனால் நிறைய பேருக்கு தெரியாத மாபெரும் கொடைவள்ளலாக இருந்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். இவரோட தான தர்மத்தை அறியாதவர்கள் பல பேர் இருக்காங்க. இவர் எப்படிப்பட்ட நிலையில் எந்த மாதிரியான உதவிகளை வழங்கி இருக்கிறார் என்று இவரை பற்றி ஒரு ஆராய்ச்சி நூலே வெளிவந்திருக்கு. அதுதான் இப்பொழுது மிகவும் ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. கிட்டத்தட்ட அவர் சினிமாவில் நடிக்க ஆரம்பித்ததிலிருந்து 40 ஆண்டுகளில் 310 கோடிக்கும் மேலாக தான தர்மங்களை செய்திருக்கிறாராம். மேலும் பாகிஸ்தான் போருக்காக தன்னிடம் இருந்த 100 பவுன் எடையுடைய பேனாவை கொடையாக கொடுத்திருக்கிறாராம். அது மட்டும் இல்லாமல் தன்னிடம் இருந்த 450 பவுன் நகையையும் தானமாக வழங்கியிருக்கிறார். தன்னுடைய கடைசி காலங்களில் யானைகளையும் தானமாக வழங்கியிருக்கிறாராம். மேலும் ஒரு யானை பாகன் எனக்கும் என் யானைக்கும் சாப்பிட வழியில்லை என்று சிவாஜியிடம் சொல்லியிருக்காரு. அதற்கு சிவாஜி 2 ஏக்கர் நிலத்தை கொடுத்து அந்த யானை பாகனிடம் இதில் விவசாயம் பார்த்துக்கொள் அப்படின்னு, மேலும் யானைக்கும் ஏதாவது சாப்பாடு போடு அப்படின்னு பட்டா செய்து கொடுத்து நிலத்தை வழங்கியிருக்காரு. இதுவரை இதை பற்றி வாய் திறக்காத சிவாஜி ஒரு கொடை வள்ளலாகவே வாழ்ந்திருக்காரு. தான தர்மம் செய்வது ஒரு மனிதனின் தவம் என்பதில் உறுதியா இருந்தவர் சிவாஜி. தமிழ் சினிமாவின் ஒரு நடிப்பு சக்கரவர்த்தியாக வாழ்ந்தவர் தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அவர் ஏற்று நடிக்காத கதாபாத்திரங்களே இல்லை. பராசக்தியில் தன்னோட நடிப்பை தொடங்கிய சிவாஜி கணேசன் அதற்கு பிறகு தொடர்ச்சியான பல படங்களில் தன் நடிப்பு திறமையை காட்டி மக்களுடைய நன்மதிப்பை பெற்றார். சரித்திர படங்கள், புராணங்கள், வரலாற்று கதைகள், குடும்ப பாங்கான கதைகள் என அனைத்து விதமான கதாபாத்திரங்களில் நடித்து அந்த கதாபாத்திரமாகவே வாழ்ந்து காட்டியவர். சினிமாவில் நடிக்க வேண்டும் என ஆசைப்பட்டு வரும் ஒவ்வொரு கலைஞர்களுக்கும் சிவாஜியின் படங்களை பார்த்தால் தெரியும் எந்த மாதிரி நடிக்கணும், எந்த மாதிரி உணவுபூர்வமாக நடிப்பை வெளிப்படுத்தணும் அப்படிங்கிற அனைத்து விஷயங்களையும் அவர் நடித்த படங்களிலே வளரும் இளம் தலைமுறையினர் கற்றுக்கொள்ளலாம். சிவாஜி கணேசன் அவருக்கு சிறு வயதிலிருந்தே நடிப்பின் மீது ஆர்வம் இருந்திருக்கு. அதனால சிறு வயதிலிருந்தே நாடகங்கள்ல நடிச்சிட்டு வந்தாரு. அதற்கு பிறகு பராசக்தி அப்படிங்கிற ஒரு திரைப்படம் மூலமாக தான் தமிழ் திரையுலகத்துக்குள்ள அறிமுகமானாரு. அதுவும் முதல் படத்திலேயே கதாநாயகனா அறிமுகமானாரு. அவருடைய அசாத்திய நடிப்பால ரசிகர்களுடைய மனதை வென்றாரு. அதற்கு பிறகு அவருக்கு நிறைய பட வாய்ப்புகள் வந்து குவிஞ்சது. இவரும் நிறைய படங்கள்ல நிறைய வேடங்கள் நடிச்சு நிறைய ஹிட் படங்களை கொடுத்திருக்காரு. உங்களுக்கு சிவாஜி அவர்கள் நடித்த எந்த படம் பிடிக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.